இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்தும் அவதானத்தினை செலுத்தலாம். அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கிற கருத்து தினகரன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. பேரழிவிலிருந்து மீள்கையில் தொழிற்சங்க போராட்டங்கள் துரோகமாகவே நோக்கப்படும் என்பதான கருத்து இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. எனவே மருத்துவ அதிகாரிகள் சங்கம் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் இது தொடர்பான கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். அதாவது அரசாங்கத்தை அசௌகரியத்துக்குள்ளாக்குவதற்காக நோயாளிகளை பணியும் வைத்து அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கை அநீதியானது என்றும் இவர்களின் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்றும் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சரும் வெகுஜன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜெயதிச இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் முழு நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் போராட்டம் குறித்து நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போதே அமைச்சரால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்துகிறார். அதாவது அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கமே வைத்தியசாலைகளில் தொழிற்சங்க போராட்டத்தை வழிநடத்துகின்றன. சில மாதங்களுக்கு முன்னர் அனுராதபுரம் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். பின்னர் அண்மையில் 2 வாரங்களாக கிழக்கு மாகாணத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திடீரென கொழும்பு கண் வைத்தியசாலையில் வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டங்களின் போது அரசாங்கம் நோயாளர்களின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு வைத்தியர்கள் சார்பாக சில தீர்மானங்களை எடுத்தது. இந்த நிலையில் தற்போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொருளாதார ரீதியான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு இந்த வருடத்தில் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. சம்பள அதிகரிப்புக்காக 220 பில்லியன் ரூபாய் இந்த வருடத்தில் அவசியமாகும். இதன் மூலம் மேலதிக நேர கொடுப்பனவும் அதிகரிக்கப்படும். நாட்டின் பொருளாதார நிலவரத்துக்கு ஏற்றவாறு இந்த அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகளுக்கு மத்தியிலும் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைமையில் நோயாளர்களை பணியமாக வைத்து வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்து அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உள்ளாக்க நினைத்தால் நாட்டின் பக்கத்தில் இது நியாயமானது அல்ல. ஏற்கனவே நாங்கள் வசதிகளை வழங்கியிருக்கையில் நோயாளர்களை இவ்வாறு அவதியடைய செய்வது பாரதூரமான அநீதியாகும். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தில் சிறிய குழு ஒன்றினால் பல்வேறு நோக்கங்களுக்காக வழிநடத்தும் வேலைநிறுத்தம் தொழிற்சங்க போராட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என்று கோருகிறோம் என்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தங்களுடைய நிலைப்பாட்டை இவ்வாறு வெளிப்படுத்தியிருக்கிறார்.